எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோவில் பார்த்திங்கன்னா திருக்கோஷ்டியூர் sowmiyanarayanaperumal கோவிலோட மாசி மக தெப்ப திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். மாசி மக தெப்ப திருவிழா பௌர்ணமி அன்னைக்கு மாசி மாதத்தில் பத்து நாட்கள் நடைபெறும். இன்றைக்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சாங்க. அந்த நிகழ்வை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்த வீடியோவில் புதுசாக போகிறவங்க எப்படி விளக்கேற்றி வழிபாடு செய்யணும், ஏற்கனவே விளக்கே விளக்கு எடுத்துகிட்டு போனவங்க நிறைவேறின விளக்கை என்ன செய்யலாம், நிறைவேறாத விளக்கை என்ன பண்ணலாம் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். sowmiyanarayanaperumal கோவிலுக்கு சொந்தமான தெப்பத்தை சுற்றி எல்லா பக்கமே மக்கள் வந்து விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டே வந்திருந்தாங்க. அங்கங்கே அன்னதானமும் கொடுத்தாங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த கோவில் வந்து தொண்ணூத்தஞ்சாவது இடத்துல இருக்குது. இந்த கோவிலில் நான்கு உலகம் வாழும் பெருமாள் வந்து இருப்பார். இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரியும் இந்த கோ இந்த கோவிலோட சிறப்பம்சங்கள் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். கோவிலுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கிறதுனால பெருமாளே நம்மளை பார்க்குறதுக்காக தெப்பத்தில் உள்ள மண்டபத்துக்கு வருவார். பத்து நாட்கள் இந்த மாதிரி திருவிழா திருவிழா வந்து நடைபெறும். அப்போவும் ஒவ்வொரு விதமான வாகனத்தில் பெருமாள் காட்சியளிப்பார். வீதி உலாவும் வருவார். பெருமாள் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பார். நம்ம கூட்ட நெரிசலில் போய் பார்க்கணும் அவசியம் இல்லை. இங்கே உள்ள தெப்பக்குளத்துலேயுமே அழகாக நம்ம பெருமாளை பார்த்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். பல லட்சக்கணக்கான விளக்கு வந்து ஒரே நேரத்தில் ஏற்றி வைக்கிறத பார்க்கும்போது நமக்குள்ளவே ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வந்து உருவாகும். இப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட் டைம் கோவிலுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா புதுசாக ரெண்டு அகல் விளக்கு வாங்கி விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. நிறைவேறின விளக்கு ஏற்றி வழிபாடு செய்கிறவங்க கிட்டே போய் நின்றுக்கோங்க. அவங்களோட விளக்கில் அகல் விளக்கில் ஒரு ரூபா காயினை போட்டு இன்னொரு அகல் விளக்கை எடுத்து அப்படியே மூடி ஒரு மஞ்சள் துணியில் கட்டி மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சு ஒரு பிளாஸ்டிக் டப்பாலேயோ பனை ஓலை பெட்டிலேயோ வச்சு அடைச்சி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம என்ன நினச்சி நம்ம எடுத்துக்கிட்டோமோ அந்த விளக்கை அது அந்த அந்த வேண்டுதல் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நிறைவேறும் அப்படின்றது ஐதீகம். ஒரு வருஷம் கழித்து இந்த மாசி மக தெப்ப திருவிழா அப்போ நம்ம வேண்டி முடிச்சு வச்சோம்ல அந்த அந்த விளக்கோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா நம்ம எத்தனை விளக்குனாலும் எடுத்துக்கலாம். புது விளக்கு வாங்கி நம்ம ஏற்றி வச்சுட்டு வரணும். கோவிலில் ஒத்தப்படையாக தான் ஏற்றணும். இப்போ பதினோரு விளக்கு, இருபத்தி ஒரு விளக்கு, ஐம்பத்தி ஒரு விளக்கு, இந்த மாதிரி எத்தனை நாள் நம்ம நம்ம விருப்பம்தான். இப்போ நம்ம ஜோடியை மூடி வச்சுருந்த அந்த விளக்கு வந்து பெருமாளும் லக்ஷ்மியும் கூடிக்கொண்டு இருக்கிறதா அர்த்தம். அந்த ஜோடியை நம்ம முடிஞ்சு வச்ச மஞ்சள் துணியை வந்து எக்காரணத்தை கொண்டு நம்ம அவுக்கவே கூடாது. நம்ம பாக்ஸுக்குள்ளே போட்டு மூடி வச்சுருப்போம்ல, ஒரு பனை ஓலையோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாவோ மூடி வச்சுருப்போம்ல, அந்த மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் பூ போட்டு பத்தி சூடம் காமிச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கணும். அதை சும்மா போய் நம்ம பூஜை ரூமில் வைக்கவே கூடாது. அது ரொம்ப பெரிய தப்பும் கூட.
ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையும் அதில் ஒரு ரூபா காயின்னு துளசி இல்லைன்னா பூ ஏதாவது ஒன்று போட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை உங்கள் வேண்டுதல் நிறைவேறாமல் போச்சு அப்படின்னா அந்த டப்பாவை வந்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுட்டு அந்த மஞ்சள் துணியில் கட்டின அந்த முடிச்சை அவுக்காமல் அந்த விளக்கை அப்படியே இங்கே உள்ள தெப்ப குளத்துல தூக்கி எறிஞ்சிடணும். தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டுறணும். மஞ்சள் துணியோட மட்டும்தான் தூக்கி போடணும், டப்பாவோட சேர்த்து நம்ம போடவே கூடாது. ஏன்னா டப்பா வந்து சீக்கிரமாக மங்காது இல்லையா, அது வந்து தெப்ப குளத்தை சீக்கிரமாக அது பாதிக்கும்னால நம்ம டப்பாவோட பிளாஸ்டிக் டப்பாவோட எக்காரணத்தை கொண்டும் போடவே கூடாது. ஒருவேளை நீங்கள் பனை ஓலையில் செஞ்ச பெட்டியில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக அதை தண்ணிக்குள்ளே நீங்கள் போடலாம். தெப்ப திருவிழாவுக்காகவே ஒரு சில மாவட்டங்களில் சிறப்பு பஸ்ஸு ஏற்பாடு செய்கிறாங்க அரசாங்கத்திலேருந்து. ஒருவேளை அப்படி இல்லாட்டினா நீங்கள் உங்கள் ஊருக்காரங்களாம் சேர்ந்து குரூப்பாக ஒரு ஒரு வேனோ ஒரு பஸ்ஸோ நீங்கள் பிடிச்சி கூட வந்துக்கலாம். ஆனால் நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளியே பஸ்ஸை நிப்பாட்டிடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் இந்த மாதிரி ஷேர் ஆட்டோ பிடிச்சி நீங்கள் கோயில் வாசலில் போய் இறங்கிக்கலாம். ஷேர் ஆட்டோக்கு வந்து பத்து ரூபா மாதிரி டிக்கெட் கேட்பாங்க. சின்ன பசங்கள்னால் அதே பத்து ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சிலர் ஏமாத்துறவங்களும் இருப்பாங்க. நீங்கள் தான் பார்த்து நீங்கள் போகணும். இப்போ நம்ம கோவில் கோவிலுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். தெப்ப குளத்துலேருந்து நம்ம கோவிலுக்கு போகிறோம். ஆனால் கோவிலில் உள்ளே போக முடியாத அளவுக்கு கூட்டம் இருந்தது. அதனால் நம்ம பெருமாளை அங்கே நம்ம பார்க்க முடியல. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிற டைமாக பார்த்து நீங்கள் கோவிலுக்கு கண்டிப்பாக போங்க. இந்த கோவிலில் நான்கு விதமான பெருமாள் வந்து நீங்கள் பார்க்கலாம். த கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெருமாள் இருப்பார், ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு பெருமாள் இருப்பார், செகண்ட் ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர், இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளோர்லையுமே ஒவ்வொரு விதமான பெருமாள் வந்து காட்சியளிப்பாங்க. முதல் தளத்தில் ஆதிசேஷன் மேலே படுத்த மாதிரி sowmiyanarayanaperumal வந்து இருப்பார். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் மகாலட்சுமியோட கருவறை இருக்கும். அந்த கருவறைக்கு வலதுபுறமாக ஒரு படிக்கட்டு போகும். அந்த படிக்கட்டு வழியாக தான் இரண்டாவது தளம் மூன்றாவது தளத்துக்கு போக முடியும். காலையில் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இரண்டாவது தளத்துக்கும் மூன்றாவது தளத்துக்கும் போக விடுவாங்க. இந்த கோவில் கோபுர உச்சியில் தான் ராமானுஜர் எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை மக்களுக்கு தெரிவித்தார். இந்த மந்திரம் கேட்குறவங்களும் சரி, அதை சொல்கிறவங்களும் சரி, இரண்டு பேருமே வைகுண்டம் போவாங்கன்றது அர்த்தம். இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அந்த ராமானுஜரோட ஹிஸ்ட்ரி பற்றி த சொல்லுவாங்க. அதே மாதிரி எட்டெழுத்து மந்திரமான ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை மூன்று முறை அந்த கோபுர உச்சியில் நின்று உச்சரிக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம செய்கிறது மூலமாக நம்ம வைகுண்டம் போவோம் அப்படின்றது ஐதீகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆதிசேஷன்றது வேறு யாரும் இல்லை, விஷ்ணு நாகப்படுக்கையில் படுத்திருப்பார் பார்த்தீங்களா, அந்த பாம்போட பேர் தான் ஆதிசேஷன். அவர் தான் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமானுஜராக இந்த பூமியில் பிறந்தார்.
அவர் அவரோட பூத உடல் வந்து இப்போ திருச்சியில் ஸ்ரீரங்கம் கோவிலில் இன்னும் பதப்படுத்தி வச்சுருக்காங்க. நீங்கள் எத்தனை விளக்குனாலும் நிறைவேறின விளக்கு ஏற்றுறவங்க கிட்டேருந்து நம்ம ஒரு ரூபா காயினை போட்டு அதை மூடி வச்சு மஞ்சள் துணியில் கட்டி ஒரு டப்பாவில் வச்சு நம்ம வீட்டுக்கு கொண்டு போகலாம். எத்தனை விளக்குனாலும் நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம். இப்போ நம் இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டில் உள்ள பெரியவங்க போகிறாங்கன்னா அவங்க வந்து அவங்களோட பிள்ளைங்களுக்காக, அவங்க பேத்திங்களுக்காக, அவங்களோட ரத்த சொந்தம் உள்ளவங்க யாருக்குனாலும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்குனாலும் நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். அதில் தப்பே கிடையாது. நீங்கள் நிறையா பேர்த்துக்கு விளக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த விளக்கு முடிஞ்சு வச்சு ஒரு டப்பாவில் உங்கள் அவங்களோட பேரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் யாருக்காக எடுத்துகிட்டு போகிறீங்கன்றது உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக மறந்துடுவீங்க. நீங்கள் நிறையா விளக்கு வச்சு வீட்டில் பூஜை பண்ணும் பொழுது யாருக்காக நம்ம எடுத்துகிட்டு வந்தோன்ற டப்பா நமக்கு மறந்து போயிடும். அதனால் டப்பாவில் நம்ம நோட் பண்ணி வைக்கிறது ரொம்பவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிறைவேறின விளக்கு ஏற்றணுன்னா நமக்காக நம்மளோட விளக்குலேருந்து எக்காரணத்தை கொண்டு எடுக்கக்கூடாது. மற்றவங்களோட விளக்குல இருந்து ஒரு ரூபா காயின் போட்டு தான் நம்ம எடுக்கணும். எரியிற விளக்குல தான் ஒரு ரூபா காயினை போடணுமே தவிர எரியாத விளக்குல போடக்கூடாது. நம்ம இன்னொரு இன்னொரு விளக்கு எடுத்து மூடி வைப்போம் பார்த்தீங்களா? அப்படி மூடி வைக்கும்போது தப்பி தவறி ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அந்த அந்த ஜோடி விளக்கை நம்ம எடுத்துக்கக்கூடாது. புதுசாக வேறு ஒரு ஒரு ரூபா காயின் போட்டு விளக்கு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களால் மாசி மக தெப்ப திருவிழாவுக்கு வர முடியலன்னா பரவாயில்ல, வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் கோயில் ஓப்பனாக தான் இருக்கும். எப்போனாலும் நீங்கள் sowmiyanarayanaperumal கோவில் கருவறையில் உள்ள பூசாரி கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்ச விளக்க உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் யாருக்காக எடுத்துகிட்டு போகிறீங்களோ அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்ச விளக்க நீங்கள் ஒரு பெட்டியில் போட்டு ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையும் பெட்டியை உள்ள மூடியை மட்டும் ஓப்பன் பண்ணி நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டே வரணும். நீங்கள் விளக்கு எடுத்துகிட்டு போய் அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு, ஆனால் என்னால் மாசிமகம் வர முடியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படணும் அவசியம் கிடையாது. நீங்கள் கோவில் ஓப்பனிங் டைம் அப்போ எப்போனாலும் வந்து கோவில் ச கோவில் கருவறையை சுற்றி உள்ள இடங்கள் எல்லாமே விளக்கு போடுவாங்க. அதே மாதிரி தெப்ப குளத்தில் அப்போ அந் அந்தளவுக்கு கூட்டம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, கோவில் கருவறையை சுற்றி உள்ள இடங்கள்ல நீங்கள் எப்போனாலும் கோ விளக்கு போடலாம், அது தப்பே கிடையாது.
போன வருஷத்துக்குரிய மாசி மக தெப்ப திருவிழா வந்து நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.